வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கவங்க எல்லோருக்கும் மிகப்பெரிய நன்றி. நம்மளோட சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, விஜயோட மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா பந்தல் கால் நட்டுட்டாங்க பந்தல் கால் நட்டுட்டாங்க. அவருடைய அறுபத்தொன்பதாவது திரைப்படமான வினோத் அவர்கள் டைரக்ஷன் பண்ணக்கூடிய அறுபத்தொன்பதாவது படத்தோடைய பூஜையும் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்த ரெண்டு விஷயம் ஒரே டைம்ல நடந்துச்சு. இந்த விஷயங்கள் நடந்து முடிஞ்ச உடனே விஜய் அவர்கள் ஒரு கடிதம் வந்து தன்னுடைய தொண்டர்களுக்கு கடிதத்தை எழுதியிருக்காரு. அந்த கடிதம் மூலியமாக தமிழக மக்களுக்கு அவர் என்ன சொல்ல வருகிறார், தன்னுடைய எதிர்த்து அரசியல் செய்யும் எதிர்கட்சிகளுக்கு அவர் என்ன அரசியல் சொல்கிறார் என்பதை அந்த கடிதத்தின் மூலமாக அவர் வெளிப்படுத்தி இருந்தார். அந்த கடிதம் வெளிவந்த பிறகு மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளாகி பல தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களை எதிர்கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள். இது விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ணுமா, இல்லை அரசியல் செல்வாக்கை அதிகரிக்குமா என்பதை பற்றி இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்மளோட சேனல்ல இதுதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் தவறாம உங்களால பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஏற்கனவே நம்ம வீடியோல போட்டிருந்தோம். இனி வந்து பாத்தீங்கன்னா சிங்கப்பாதை தான் விஜய் அவர்களுடையது. இனிமே பொறுமையாலாம் இருக்க மாட்டாரு, பல விஷயங்களை வந்து பேசித்தான் ஆகணும், பேசதான் போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மாநாடோட பூஜை வந்து மிக சிறப்பாக வந்து அவருடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து தலைமையில காலையில வந்து நாலரை மணிக்கு பிரம்ம பூஜை பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விடிய காலை நாலரை மணிக்கு ஒரு இருபதாயிரம் பேர் கூடியிருக்காங்க. மிக பிரம்மாண்டமாக பூமி பூஜை வந்து நடைபெற்றது. இது வந்து தமிழகம் முழுவதும் வந்து பேசும் பொருளாக மாறி இருக்கு. அந்த பூஜை முடிந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணி பதினோரு மணி வாக்கில் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களின் அறுபத்தொன்பதாவது படத்திற்கான பூஜை சிறப்பாக நடைபெற்றது. அந்த பூஜை அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத் அவர்கள் வந்து இயக்குகிறார். அந்த அந்த ஃபங்க்ஷனும் முடிஞ்சது. முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய ரசிகர்களுக்கு எழுதிய முதல் கடிதத்தை வந்து வெளியிட்டார். அந்த கடிதம் மூலமாக அவர் என்ன சொல்ல வரார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தன்னுடைய ரசிகர்கள் வந்து இராணுவ படை போல இருக்க வேண்டும், இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும், எந்த அத்துமீறல்களும் செயல்படக்கூடாது, கண்ணியத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் தன்னுடைய தொண்டர்களுக்கு தன்னுடைய ரசிகர்களுக்கும் அவர் வந்து குறி குறிப்பிட்டிருக்கார். இது வந்து எல்லா கட்சி தலைவர்களும் வந்து கண்டிப்பாக வந்து தன்னுடைய தொண்டர்கள் வந்து தவறான வழியில் எதுவும் நடந்து கொள்ளாமல் மாநாட்டை மிக சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது மிகவும் இயல்பான ஒன்று. அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிடும் குறிப்பிட்ட ஒரு சில வரிகளை தவிர மற்ற வரிகளில் அவர் குறிப்பிடும் வரி என்னவென்றால், மற்ற கட்சிகளைப் போல் நம் கட்சி இல்லை அப்படிங்கிற ஒரு வரியை வந்து குறிப்பிட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கட்சிங்க மற்ற கட்சிகளைப் போல் நாம இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இவர் என்ன சாதிச்சிட்டாரு மற்ற கட்சிகளைப் போல் இல்லாமல், இவர் எத்தனை போராட்டங்களை நடத்தியிருக்காரு மற்ற கட்சிகளைப் போல் இல்லாமல், எத்தனை எத்தனை விஷயங்களுக்கு கருத்துக்களை தெரிவித்தாரு நடிகர் விஜய் அவர்களாக இருக்கும் போதும் சரி, இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பிச்சதுக்கப்புறம் எத்தனை பிரச்சனைக்கு குரல் எழுப்பியிருக்காரு, மற்ற கட்சியை போல் நம்ம இல்லை, நம்ம வேற மாதிரி அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்றாருன்னு சொல்லிட்டு திமுக கழகத்தின் இளங்கோவன், காங்கிரஸ் கட்சியின் இளங்கோவன் அவர்கள் வந்து பேட்டியை கொடுத்துருக்காரு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வந்து வெ வெளி வந்திருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மற்ற கட்சிகளை போல் தான் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மற்ற கட்சிகள் விட இவர் சிறப்பாக என்ன செயல்பட்டுட்டாரு, இவர் என்னென்ன பண்ணியிருக்காரு, எதுவுமே இதுக்கு முன்னாடி பண்ணதும் இல்லை. அறுபத்தொம்போது தான் கடைசி படம், அறுபத்தெட்டு தான் கடைசி படம்னாரு, இப்போ அறுபத்தொம்போதுக்கு போறாரு, அடுத்து அறுபத்தொம்போது தான் கடைசி படம்னு சொல்லுவார், அதுக்கப்புறம் நடிச்சுட்டே இருப்பார். இவருடைய செயல்பாடுகள் மூலியமாகவும் இவர் எந்த போராட்டமும் நடத்தியோ மற்ற கட்சியை விட நான் சிறப்பாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி காமிக்கவும் இல்லை. ஆனால் மற்ற கட்சியை விட நம்ம வேற மாதிரி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து மிகவும் தவறான ஒரு வார்த்தை என்று வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்களிடமும் ஒரு சிறு சின்ன சில சலசலப்புகளை ஏற்படுத்தி இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் உரிய மரியாதையும் அனைத்து கட்சியினரையும் உரிய அங்கீகாரத்துடனும் உரிய மரியாதை கொடுத்தும் நடத்தணும். கண்டிப்பாக நீங்கள் அரசியலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா அந்த அரசியல் வந்து நேர்மையானதாகவும் அடுத்தவர்களை இழிவாக பேசாமலும் அரசியல் செய்பவர்களை தான் மக்கள் வந்து ரசிப்பாங்க. ஆனால் விஜய் அவர்களுடைய கருத்தாக என்ன சொல்லப்பட வருகிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தன்னுடைய கட்சி ஆரம்பித்து இதுவரை அறுபது லட்சம் உறுப்பினர்களை வந்து தன்னோட கட்சியில் சேர்த்துருக்கோம். இது மற்ற கட்சியை விட நம்ம கட்சி வந்து வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிறத இதை காட்டுதுங்கிறத அந்த பொருளை வைத்து தான் இந்த பொருளை வந்து அவர் வந்து கடிதத்தில் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி காட்டியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. இந்த விளக்கம் வந்து சரியான விளக்கமாக எடுத்துக்கொள்ளப்படாது. விஜய் அவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக பேசுவதே இல்லை, தெளிவாகவும் பேசவும் மாட்டார். அப்படி அவர் தெளிவாக பேச ஆரம்பிச்சாருன்னா அன்னைக்கு தான் அவர் அரசியலுக்கே வந்திருக்காருன்னு அர்த்தம். தெளிவாக பேசுவாரா அப்படிங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இன்னும் தெளிவாக பேச வேண்டிய சூழ்நிலைகள்லாம் உருவாகும். அந்த சூழ்நிலையில விஜய் அவர்கள் மௌனத்தையும் இந்த மாதிரி லெட்டரில் வந்து தன்னுடைய தொண்டர்களுக்கு கடிதம் வாயிலாகவும் இல்லை இந்த மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அரசியலில் சீக்கிரமாக கால் ஊன்றி மிகப்பெரிய ஒரு வ வளர்ச்சியை வந்து அடைய முடியாது. தன்னுடைய வாயால், தன்னுடைய பேட்டியால், தன்னுடைய தொண்டர்கள் மத்தியில் தான் வந்து என்ன கொள்கையை எதிர்கொள்கிறோம், யாரை எதிர்த்து இங்கு அரசியல் செய்ய வந்திருக்கிறோம் என்பதை போட்டு உடைக்கணும். அப்படி உடைச்சா மட்டும்தான் தமிழ்நாட்டில் நீங்கள் சீக்கிரமாக ஒரு நல்ல தலைவராக உருவெடுக்க முடியும். உங்களால் போட்டு உடைக்கிறதுக்கு தைரியம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து இந்த மாநாட்டில் செய்யணும். செய்ய தவறிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அரசியலை நீங்கள் வந்து க இழந்துட்டீங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா உங்களுக்கு கூடக்கூடிய கூட்டமும் உங்களுக்கு கூடக்கூடிய தொண்டர்களும் ரசிகர்களையும் நீங்கள் வந்து சரியான நேரத்தில் சரியான இடத்துல வந்து பயன்படுத்தணும், அவங்கள ஊக்குவிக்கணும். அவங்களுக்கு நீங்கள் சரியான ஒரு கொள்கையை வந்து மாநாட்டில் கொடுப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம் அதை நீங்கள் எப்படி செய்ய போறீங்கன்னு. விஜய் அவர்களுடைய சித்தாந்தம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டிஎம்கே சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணாவை வந்து அறிஞர் அண்ணா, பெரியார் இவங்கெல்லாம் வந்து எடுத்துக்கிறாரு. அப்புறம் அம்பேத்கரையும் எடுத்துக்கிறாரு. அம்பேத்கரை பற்றி படிங்கன்னு சொல்லி எடுத்துக்கிறாரு. இந்த பக்கம் வந்தீங்கன்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடவுள், குடமுழுக்கு, இந்த டைமு, இந்த நல்ல நேரம், இந்த முகூர்த்தம் இதெல்லாமே வந்து நல்லா பர்ஃபெக்டாக பார்ப்பாங்க அந்த அம்மா. அது அந்த இடத்துல இருந்து அதை எடுத்துக்கிறாரு. எல்லா கட்சியிலிருந்தும் எல்லா விஷயங்களையும் கலந்து தன் கட்சியில் வந்து வச்சிருக்காரு. இது வந்து ஒரு மேலோட்டமாக பார்க்கும்போது பேசும் பொருளாக இருக்கும். ஆனால் உள்ளர்த்தத்தோடு பார்க்கும்போது எந்த இடத்துலையும் தன்னை சிக்க வைக்காமல் தப்பித்துக் கொள்வதற்காக அவர் செய்யும் ஸ்ட்ராட்டஜி, தமிழ்நாட்டு மக்களை அவர் சரியாக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார் என்றுதான் இதன் மூலம் தெரியப்படுத்துகிறோம். அவருடைய அரசியல் மிக தெளிவாக இருக்கிறது. அவருடைய பேச்சில் அவர் பலத்தை கூட்டினார் என்றால் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தலைவராக வெகு விரைவிலே அவர் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. அவருடைய அடுத்த கட்ட தலைவர்களையும் அடுத்த கட்ட முன்னிருப்பு தலைவர்களை அவர் உருவாக்குவதை இந்த மாநாடு முடிந்ததுக்கு அப்புறம் அவர் தொடர்ந்து செயல்படுவார் என்று பேசப்பட்டு வருகிறது. அந்த விஷயம்தான் மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும். எல்லா இடத்திற்கும் விஜய் அவர்களே பேசும், எல்லா இடத்திலும் விஜய் அவர்களே முன்னின்று தன் கருத்துக்களை சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து தற்போதே வந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்றில் சரியான விதமாக தன்னுடைய கருத்தை எடுத்து வைக்காமல் தவறான ஒரு கருத்தை எடுத்து வைத்திருக்கிறார். இந்த மாநாட்டுக்கு லீவு கேட்டுட்டு வரணும், இல்லைன்னா வேலையை விட்டுட்டு என்னோட தொண்டர்கள்லாம் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு தலைவர் தலைவரோட பேச்சா வந்து எடுத்துக்க மாட்டாங்க. தமிழக மக்களின் கேலி கிண்டலாக எடுப்பட்ட ஒரு விஷயமாக அது மாறி போனது, கேலி கிண்டலாக மாறி போயிடுச்சு. உங்களுடைய அரசியல் மிகவும் பலமான ஒரு தெளிவான அரசியலாக இருக்க வேண்டுமானால் புதிய புதிய தலைவர்களையும் புதிய புதிய இளைஞர்களையும் நீங்கள் கட்சியில் வந்து தலைவர்களாக உருவ உருவாக்குங்க. அப்படி உருவாக்கி அவர்கள் மூலியமாக உங்களுடைய கொள்கைகளும் உங்களுடைய அரசியலையும் எடுத்து செல்லுங்கள். அப்படி என்றால் விஜய் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவராக கூடிய சீக்கிரமே ரொம்ப ரொம்ப கொஞ்ச காலத்திலே வந்து உங்களால் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவராக உருவாக முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து நீங்கள் வெற்றி பெறுவீங்களா வெற்றி பெற மாட்டீங்களான்னு இப்போ என்னால் கருத்து கணிப்பு சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் இந்த வேலையை சரியாக செய்யும் பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மற்ற கட்சிகள் எதனோ எந்தெந்த கட்சியோடு கூட்டணி வைக்கிறார்கள் என்பதை பொறுத்தும், நீங்கள் ஏதாவது ஒரு கட்சியோடு கூட்டணி வைக்கிறீர்களா என்பதை பொறுத்தும், அன்றைய கள நிலவரம் என்ன என்பதை பொறுத்தும், அன்றைய அரசியல் நிலவரம் என்ன என்பதை பொறுத்தும், தமிழக மக்களின் மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்தும், அன்றைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜயின் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறுமா எந்த அளவுக்கு வெற்றி பெறும், எந்த அளவுக்கு மக்களிடம் சென்றிருக்கிறது என்பதை வந்து அன்றுதான் வந்து சொல்ல முடியும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியலை சரியான பாதையில் சரியான கோணத்தில் எடுத்து எடுத்து சென்று கொண்டிருக்கிறார். புதிய தலைவர்களை உருவாக்கும், புதிய தலைவர்களை உருவாக்கி அவர்கள் மூலம் தன்னுடைய கொள்கைகளையும் தன்னுடைய அரசியலையும் வெளிப்படுத்தும் பட்சத்தில் மிகப்பெரிய கட்சி தலைவராக உருவெடுப்பார் என்பதை இந்த வீடியோ மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். விஜயோடைய மாநாட்டுக்கு உங்களுடைய கருத்து என்னங்கிறத பற்றி நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. விஜய் அவர்களை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. மற்றொரு சிறந்த வீடியோவில் இணைவோம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.